வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அடிமுறை சுவடனோட மூன்றாவது சுவடை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே உள்ள வீடியோஸில் வந்து அடிமுறையினோட முதல் ஒற்றை சுவடு, அதாவது தட அடி வெட்டு, ரெண்டாவது ஒற்றை சுவடு தட சவுட்டு அடி வெட்டு, இந்த ரெண்டு வீடியோஸை பற்றியும் அந்த வீடியோ அந்த சுவடுகளோட எக்ஸ்ப்ளனேஷனும் நான் அந்த ப்ரீவியஸ் வீடியோஸில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இப்போது அடிமுறையினுடைய மூன்றாவது ஒற்றை சுவடு அதை வந்து எப்படி செய்யணுங்கிறத நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணி பா காட்டுறேன். இந்த சுவடு வந்து எல்லாருக்கும் செய்யலாம். ஆனால் செய்யும்போது கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் கவனமாக செய்யணும். ஓகே, நான் இப்போ அதை செய்முறையை காட்டுறேன் பாருங்கள். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் செய்ய போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிமுறை சுவடனுடைய மூன்றாவது ஒற்றை சுவடு முறை. இந்த சுவடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற சுவடுகளை விடைக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது மற்ற ஒற்றை சுவடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் நாலு முக்கு சுவடுகளாக இருக்கும். நம்ம நாலு சைடு செஞ்சு முடிக்கணும். இது அப்படி இல்லை. இது வந்து ஒரு சதுர வடிவில் இருக்கும். நம்ம சதுர வடிவுன்னு சொன்னால் நம்ம அடிமுறையில் வந்து சொல்லுவோம், அது வந்து வட்டச்சுவடுன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். நம்ம ஃபோர் சைட்ஸ் நாலு முக்கு நம்ம வந்து சதுர வடிவில் செய்ய போகிறோம் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஷோல்டர் லெவலில் நிற்கிறேன், சமநிலையில் நிற்கிறேன். நின்றுட்டு வந்து பாருங்கள், ரெண்டு சைடு வந்து நம்ம தடை பண்ணணும். ஒரு சைடில் மற்ற சைடுலலாம் நம்ம ஒரு சைடு தான் தடை பண்ணி அடிப்போம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த சைடில் நம்ம ரெண்டு சைடும் வந்து தடை பண்ணணும். இந்த முதல்ல பாருங்கள், இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, அப்போ ரெண்டு தடை பண்ணிட்டோம். பண்ணிட்டு வந்து இந்த சைடு ரெண்டு வர ஆளுக்கு ஒரு கிக்கு கிக் பண்ணிவிட்டு ஒரு இடி இடிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த சைடு வந்து ஒரு பிளாக் பண்ணி ஒரு கிக்கு, ஒரு பஞ்ச். அடுத்த சைடு ஒரு தடை பண்ணுறோம், ஒரு கிக் பண்ணுறோம், ஒரு இடி இடிக்கிறோம். அடுத்த சைடு ஒரு தடை பண்ணுறோம், ஒரு கிக் பண்ணுறோம், ஒரு இடி இடிக்கிறோம். இப்படி தடை பண்ணிவிட்டு நம்ம இப்படி முடிச்சு நிற்கணும். இதான் வந்து அடிமுறையினோட ஒற்றை சுவடு, மூன்றாவது ஒற்றை சுவடு. நான் இப்போ கொஞ்சம் வேகமாக செய்கிறேன் பாருங்கள். நண்பர்களே, முடிஞ்ச அளவு வந்து இந்த சுவடை வந்து செஞ்சு பாருங்கள். நான் என் என்னோட கருத்து என்னென்னு சொன்னால், எந்த ஒரு கலையும் ஒரு மாஸ்டர் ஒரு ஆசான் இல்லாமல் நம்மளால் ப்ராப்பராக செய்ய முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற நம்பருக்கு வந்து கூப்பிடுங்க. இல்லைன்னா என்னோட ஜாகுவார் களரி அடிமுறை அகாடமியில் சேர்ந்து நீங்கள் பயிற்சி பெறலாம். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோட சந்திப்போம். Thank you.